கொடியை அறிமுகம் செய்தார் விஜய். பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயம் வெளியானது. நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் கட்சி துவங்குவதாக அறிவிப்பை வெளியிட்டார். உச்ச நட்சத்திரமாக இருக்கும் போதே திரைத்துறையில் இருந்து முழுநேர அரசியலுக்கு வருவதற்கு தனி துணிவு வேண்டும் என்று பலரும் சிலாகித்தனர். விஜயின் கட்சி கொடி சற்று முன் வெளியாகி பல சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விஜயின் கோட் படம் வெளியாவதற்கு இன்னும் 20 நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் படம் வெளியானதும் அரசியல் அறிவிப்புகள் வரும் என விஜய் தரப்பிலிருந்து தகவல் வெளியானது. அதேபோல் விஜய் மாநாடு நடத்தப்படும், அதிலே பல தலைவர்களுக்கு அழைப்பு சென்றும் அதன் மூலமே கட்சி தொடர்பான அறிவிப்பு மற்றும் கட்சியின் சின்னம், கொடி போன்றவை அறிவிக்கக்கூடும் என கூறப்பட்ட நிலையில் அதற்கான வேலைகள் நடந்து வந்தது. இந்நிலையில் மாநாட்டுக்கு இடத்தை தேர்வு செய்ய அமைச்சர்களிடையே அழுத்தம் வந்ததாக செய்திகள் வெளியானது. இதற்கு முன்னதாக விஜயின் நிர்வாகிகள் கொடியை தயார் செய்து விஜயிடம் காட்டியதாகவும், அதில் குறிப்பாக இரண்டு வண்ணங்களில் உருவாகும் கொடிக்கு இடையில் ஒரு மலர் இடம்பெற இருப்பதாக முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. பண்டைய காலங்களில் போரில் வெற்றி பெறும் அரசர்களுக்கு வாகை மலர் சூட்டப்பட்டது. வெற்றியின் சின்னமாகவே இந்த மலர் பார்க்கப்படுகிறது. ஆக இரண்டு வண்ண கொடியின் மத்தியில் வாகை மலர் இடம்பெறும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. நடைபெற இருக்கும் முதல் மாநாட்டில் கட்சி கொடி, கொள்கை போன்ற அறிவிப்புகள் வரும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்று பௌர்ணமியை முன்னிட்டு சென்னை பனையூரில் உள்ள அலுவலகத்தில் விஜயின் கட்சி கொடியை ஏற்ற கொடி, கம்பம் எல்லாம் தயார் நிலையில் இருக்க வரும் 22ஆம் தேதி கட்சி கொடி அறிமுகம் செய்யப்படும் என அதிகாரப்பூர்வ தகவல் வெளியான நிலையில் இன்றே கொடி குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியுள்ளது. பனையூர் வந்த விஜய் மாலை 4 மணி முதல் 5 மணிக்குள் தனது கொடியை ஏற்றி ஒத்திகை பார்த்த வீடியோ வெளியாகியுள்ளது. என்ன கலரில் கொடி இருக்கும் என எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் ஆரம்பத்தில் தனது லெட்டர் பேடில் இருந்தது போன்று கொடி முழுக்க மஞ்சள் நிறத்திலும் அதன் நடுவில் சிகப்பு நிறத்தில் விஜயின் முகம் இடம்பெற்றிருக்கும். இந்த ஒத்திகை தான் வரும் 22ஆம் தேதி இருக்கக்கூடும் என விஜய் வட்டாரத்தில் அரசல் புரசலாக பேசப்படுகிறது. என்ன சித்தாந்தம், கொள்கை என்று தெரியவில்லை. ஆனால் மத ரீதியாக பார்க்கும்போது மஞ்சள் சிகப்பு என்பது சுப நிகழ்ச்சிகளில் பயன்படுத்தப்படுவது போன்று அமைந்துள்ளது. இதற்காகவே தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மஞ்சள் நிற உடையிலும் விஜய் கருப்பு நிற உடையிலும் வந்திருந்தனர். நல்ல நாட்கள், நல்ல நேரம் என அனைத்தும் பார்த்து கொடியை ஒத்திகை பார்த்து சென்றது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகியுள்ளது. இதுதான் சின்னமாக இருக்குமா அல்லது வாகை பூ கொண்டவை சின்னமாக இருக்குமா என்பது வரும் நாட்களில் அது குறித்த அறிவிப்புகள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே விஜய் மக்கள் மன்றத்தில் வெள்ளை கொடியுடன் விஜயின் முகம் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.